இருபத்தாறு அதிசய பத்து. வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திடை உருகாதே. வைப்பு மாடென்றும் மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. ஒப்பு இல்லாதன ஓமனில் இறந்தன ஒன்மலத்திரு பாதத்து. ஒப்பு இல்லாதன ஓமனில் இறந்தன ஒன்மலத்திரு பாதத்து. அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலே நினைப்பவரோடும் கூடே. நீதியாவன யாவையும் நினைக்கிலே நினைப்பவரோடும் கூடே. ஏதமே பிறந்து இறந்துழல் வேந்தனை என்னடியான் என்று. ஏதமே பிறந்து இறந்துழல் வேந்தனை என்னடியான் என்று. பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற. பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற. ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கன் அது உடை எந்தை.
முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கனது உடை எந்தை. தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு. தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதனில் இலைமதி அது வைத்த. பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த. அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளீர். பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூட்டிடும் உபாயம் அது அறியாமே. ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே. செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை. செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பரவுவாரவர் பாடு சென்று அணைகிலேன் பல்மலர் பறித்து ஏத்தேன். பரவுவாரவர் பாடு சென்று அணைகிலேன் பல்மலர் பறித்து ஏத்தேன். குரவுவார் குழலார் திறந்தே நின்று குடி கெடுகின்றேனை. குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடி கெடுகின்றேனை.
இரவு நின்றெறி ஆடிய எம்மிறை எரிசடை மிளிர்கின்ற இரவு நின்றெறி ஆடிய எம்மிறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. எண்ணிலேன் திரு நாம அஞ்செழுத்தும் என் ஏழமையதனாலே. எண்ணிலேன் திரு நாம அஞ்செழுத்தும் என் ஏழமையதனாலே. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை. அண்ணலாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அண்ணலாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்த சும்பு ஒழுகிய பொய்க்கூரை. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்த சும்பு ஒழுகிய பொய்க்கூரை. இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை. இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி. முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. நீக்கி என் முன் என்னை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து. நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து. நோக்கிய நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து. நோக்கிய நுண்ணிய நொடியென சொல் பெய்து நுகமின்றி விழா கைத்து. தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி. தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி. ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து. நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து. நோக்கிய நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து. நோக்கிய நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து. தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி. தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி. ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே.
உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல். உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல். பற்றலாவது ஓர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பற்றலாவது ஓர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்த சொல் தெரியாமே. பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. இருள் திணிந்தெழுந்து இட்டதோர் வல்வினை சிறு குடில் இது ஏத்தை. இருள் திணிந்தெழுந்து இட்டதோர் வல்வினை சிறு குடில் இது ஏத்தை. பொருள் என கழித்து அருநரக தீடை விழ புகுகின்றேனை. பொருள் என கழித்து அருநரகத்தீடை விழ புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவர இடிதர சினப்பதத்தோடு செந்தி. தோருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தோடு செந்தி. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டோமே. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டோமே. பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டோமே. திருச்சிற்றம்பலம்.